என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே. நாதனே, என்னை நம்பிய மாந்தர் ஞாலத்தில் பிணிபல அடைந்தே ஏத நேர்ந்திட கண்டு ஐயகோ அடியேன் எய்திய சோபமும் இளைப்பும் ஓதநேர் உள்ள நடுக்கமும் திகைப்பும் உற்றபேர் ஏக்கமாதிகளும் தீதனேன் இன்று நினைத்திட உள்ளம் திடுக்கிடல் நீ அறிந்திலையோ என்று வருந்துகின்றார் பெருமானார். தாய் உள்ளம் கொண்ட பெருமானார் பிறரின் நோய் கண்டு வருந்தி அழுதார். அவர்களின் நோய் தீர இறைவனை தொழுதார். நீடிய பிணியால் வருந்துகின்றோர் தன் நேர் உறக் கண்டு உள்ளம் துடித்தார். ஆர்த்த இவ்வுலகில் அம்மையர், துணைவர், அடுத்தவர், உறவினர், நேயர், வேர்த்த மற்று அயலார் பசியினால் பிணியால் மெய்யுள்ளம் வெதும்பிய வெதுப்பை பார்த்தபோதெல்லாம் பயந்து எனது உள்ளம் பதைபதைத்தது உன் உளம் அறியாதோ என்று திருவுள்ளம் கொண்டு பாடுகின்றார். இவ்வாறு பிறரின் நோய் கண்டு வருந்திய பெருமானார் அந்த நோய்க்கு தாய் வினையென்று விளக்குகிறார். முன் செய்த தீவினையே நோயாக வந்து பின் செய்தது என்கின்றார். முன் செய்வினையாம் அறையா நோயால் அகமெளிவுற்று என்று விண்ணப்ப கலிவெண்பாவில் குறிப்பிடுகின்றார். உன்னாடும் வல்வினையால் ஓயா பிணிவுழந்து என்றும் பாடுகின்றார். எனவே நோய்க்கு காரணம் வினை. அவ்வினையினை ஒழித்தால்தான் நோய் ஒழியும் என்பதால் அவ்வினையினை ஒழிக்க ஒரு பரிகாரத்தை பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் விவரிக்கின்றார். பசிகண்ட ஏழைக்கு நீ கொடுக்கும் விருந்தே தீராத நோயை தீர்க்கும் மருந்து என்கிறது பெருமானாரின் ஜீவகாருண்ய ஒழுக்கம். சூளை, குன்மம், குஷ்டம் முதலிய தீராத வியாதிகளால் வருந்துகின்ற சம்சாரிகள் தங்கள் தரத்திற்கு ஒத்தபடி பசித்தவர்களுக்கு பசியாற்றுவிப்பதே விரதமாக அனுசரித்தார்களானால் அந்த ஜீவகாருண்ய அனுசரிப்பே நல்ல மருந்தாக அந்த வியாதிகளை நிவர்த்தி செய்து விசேஷ சௌக்கியத்தை உண்டு பண்ணும் என்பது உண்மை என்று ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் பெருமானார் கூறுகிறார். இவ்வாறு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிக்க செய்தே நோய் தீர்த்த செய்தி பெருமான் வரலாற்றில் நிறைய உண்டு. வேட்டவலம் ஜமீன்தார் அப்பாசாமி அவர்களுக்கு 2 மனைவிகள். ஒருவரை பிரம்ம ராட்சசி பிடித்து கொண்டது.
மற்றொரு மனைவிக்கு மகோதர நோய். எத்தனை மருந்து கொடுத்தும் குணமாகாதது கண்டு செய்வதறியாது வருந்தினார் ஜமீன்தார். பெருமானிடம் வந்து தன் துன்பத்தை முறையிட பெருமானார், குடும்பத்தார் அனைவரும் சுத்த போஜனம் உடையவராய் இருங்கள். காளி பூஜைக்கு வழக்கமாக கொடுக்கும் பலியை மாற்றி பால் பொங்கல் செய்யுங்கள், நலம் உண்டாகும் என கூறினார். அவ்வாறு செய்து வரவே துன்பம் நீங்கி இன்பம் நிறைந்தது. எனவே ஜமீன்தார் தன் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் உயிர் பலி கூடாது என கட்டளையிட்டார். இறப்போர்க்கு இடும் நல்ல உணவே குழந்தையில்லா குறையை தீர்க்க வல்ல மருந்து என்பது வள்ளலார் வாக்கு. பல நாள் சந்ததி இல்லாமல் பல பல விரதங்களை செய்து வருந்துகின்ற சம்சாரிகள் தங்கள் தரத்திற்கு தக்கபடி பசித்த ஏழைகளுக்கு பசியை ஆற்றுவிப்பதே விரதமாக அனுசரிப்பார்களானால் அந்த ஜீவகாருண்ய அனுசரிப்பு நல்ல அறிவுள்ள சந்ததியை உண்டு பண்ணும் என்பது உண்மை என்று ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் குறிப்பிடுகின்றார் பெருமானார். இந்த உண்மையை பெருமானாரின் வரலாற்று நிகழ்வு ஒன்றும் நமக்கு உணர்த்துகிறது. மாயூரம் சிவராமருக்கு பொருட்செல்வம் மிகுந்து இருந்தது. ஆனால் குழந்தை இல்லா குறை அவரை வருந்த வைத்தது. மனைவிக்கு கிரகதோஷம் என்பதால் குழந்தை பிறப்பது கடினம் என்றனர் பலர். வருந்தி நின்றவர் வள்ளல் பெருமானாரை பற்றி அறிந்து வடலூர் விரைந்தார். வள்ளலாரிடம் தன் விண்ணப்பத்தை வைத்து வணங்கி பணிந்தார். பன்ருட்டிக்கும் விழுப்புரத்திற்கும் மத்தியில் பெண்ணை ஆற்றங்கரையில் உள்ள கன்றக்கோட்ட புலவனூரில் ஒரு சத்திரம் கட்டுங்கள். சந்திர திசையில் பெண்ணை ஆற்றங்கரையில் கணபதி ஆலயத்தின் கீழ்ப்புறம் ஆண் பிள்ளை பிறக்கும் என்று அருளினார் வள்ளல் பெருமானார். சிவராமரும் சத்திரத்தை கட்டி அன்னதானத்தை சிறப்பாக செய்து வந்தார். இந்த நிலையில் இந்த திசையில் இந்த இடத்தில் இந்த குழந்தை பிறக்கும் என்று சொன்ன பெருமானாரின் வாக்கு அங்ஙனமே நிகழ்ந்தது. அதை கண்டு அனைவரும் மகிழ்ந்தனர். ஆயுள் குறைவு என்று அறிந்தாலும் அன்னதானம் செய்தால் வாழ்நாள் வளரும் என்கிறது வள்ளலாரின் ஜீவகாருண்ய ஒழுக்கம். அற்ப வயது என்று குறிப்பினால் அறிந்து கொண்டு இறந்து போவதற்கு அஞ்சி விசாரப்படுகின்ற சம்சாரிகள் தங்கள் தரத்திற்கு தக்கபடி பசித்த ஏழைகளுக்கு பசியாற்றுவிப்பதே விரதமாக அனுசரிப்பார்களானால் அந்த ஜீவகாருண்ய அனுசரிப்பு தீர்க்க ஆயுளை உண்டு பண்ணும் என்பது உண்மை என்று ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் குறிப்பிடுகின்றார் பெருமானார். காருண்யம் கொண்டால் எப்படிப்பட்ட கண்டமும் பாதிப்பு உண்டாக்காமல் பாதை மாறும் என்னும் உண்மை நமக்கு இதன் மூலம் விளங்கும்.
ஏழைகளுக்கு பசியாற்றுவிக்கும் செயலால் எல்லா நன்மைகளையும் தோற்றுவிப்பார் இறைவன் தனது அருளால் என்கிறது பெருமானாரின் ஜீவகாருண்ய ஒழுக்கம். கல்வி, அறிவு, செல்வம், போகம் முதலியவைகளை குறித்து வருந்துகின்ற சம்சாரிகள் தங்கள் தரத்திற்கு தக்கபடி பசித்த ஏழைகளுக்கு பசியாற்றுவிப்பதே விரதமாக அனுசரிப்பார்களானால் அந்த ஜீவகாருண்ய அனுசரிப்பு கல்வி, அறிவு, செல்வம், போகம் முதலியானவைகளை உண்டு பண்ணும் என்பது உண்மை என்று ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் குறிப்பிடுகின்றார் வள்ளல் பெருமானார். புலைத்தொழிலை விடுவதாக இருந்தால் அன்றாட தேவைக்கு எட்டனா வேண்டுமே என்று வருந்திய அமாவாசை என்பவரை புலால் உண்ணாமல் இருக்க செய்து புலைத்தொழிலையும் விட செய்து திருவருளால் தினமும் அவருக்கு எட்டனா கிடைக்க செய்தார் வள்ளல் பெருமானார் என்கிறது வரலாறு. பிணி அணுகாமல் இருக்க ஜீவகாருண்ய பணி செய்திருங்கள். இயற்கை சீற்றங்கள் கூட ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிப்பவரின் தேகத்தில் எந்த மாற்றமும் செய்துவிட முடியாது என்று உணர்த்துகிறது வள்ளல் பெருமானாரின் ஜீவகாருண்ய ஒழுக்கம். பசித்தவர்களுக்கு பசியாற்றுவிப்பதே விரதமாக கொண்ட ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு கோடையில் வெயிலும் வருத்தாது, மண்ணும் சூடு செய்யாது, பெருமழை, பெருங்காற்று, பெரும்பனி, பேரிடி, பெருநெருப்பு முதலிய உற்பாதங்களும் துன்பம் செய்விக்க மாட்டா. விடுசிகை, விஷக்காற்று, விஷசுரம் முதலிய அசாத்திய பிணிகளும் உண்டாகா. அந்த ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகள் ஆற்று வெள்ளத்தாலும் கள்ளர்களாலும் விரோதிகளாலும் கலக்கப்படார்கள், அரசர்களாலும் தெய்வங்களாலும் அவமதிக்கப்படார்கள் என்று ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் குறிப்பிடுகின்றார் வள்ளல் பெருமானார். பெருமழையிலும் பெருமானாரின் தேகம் நனையாதது கண்டு உலகம் வியந்தது என்றும், பற்றி எரிந்த நெருப்பை தான் போர்த்தியிருந்த ஆடையால் வீசி அணைத்தார் என்றும் வரலாறு கூறுகிறது. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு வாழ்பவரை துஷ்ட விஷயங்கள் அணுக பயந்து அடக்கத்தோடு நிற்கும். துஷ்ட தெய்வங்கள் கூட ஊறு விளைவிக்க தயங்கி நடுங்கும். ஜீவகாருண்யம் உள்ளவரின் விளைநிலத்தில் விளைச்சல் பெருகும், வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும், உத்தியோகம் சிறக்கும் என்கிறது பெருமானாரின் ஜீவகாருண்ய ஒழுக்கம். ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளது விளைநிலத்தில் பிரயாசை இல்லாமலே விளைவு மேலும் மேலும் உண்டாகும். வியாபாரத்தில் தடையில்லாமல் லாபங்களும் உத்தியோகத்தில் கெடுதி இல்லாத மேன்மையும் உண்டாகும். சுற்றங்களாலும் அடிமைகளாலும் சூழப்படுவார்கள். துஷ்ட மிருகங்களாலும் துஷ்ட ஜந்துக்களாலும் துஷ்ட பிசாசுகளாலும் துஷ்ட தெய்வங்களாலும் பயம் செய்யப்படார்கள். ஜீவகாருண்யமுள்ள சம்சாரிகளுக்கு எப்படிப்பட்ட ஆபத்துக்களும் அஜாக்கிரதையினாலும் ஊழ்வகையினாலும் சத்தியமாக வராது என்று ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் குறிப்பிடுகின்றார் வள்ளல் பெருமானார்.
இரக்கமுள்ளவர்களுக்கு செல்வ பெருக்கம் உண்டாகும், அனைத்து நலனும் கிடைக்கும் என்பதற்கு சான்றாக பெருமானாரின் வரலாற்றில் ஒரு நிகழ்வும் உண்டு. வடலூரில் அருணாச்சலம், வேங்கடாச்சலம் என இருவர் இருந்தனர். அவர்களிடம் வள்ளலார், புலால் உண்பதை தவிர்த்திடுங்கள், உங்கள் நிலத்தில் நெல்லும் அவுரியும் 1க்கு 5ஆக விளையும் என்றார். அவர்களும் அவ்வாறே கடைபிடிக்கவே விளைச்சலும் அமோகமானது. நோயினால் வருந்துபவர்களை கண்டால் பெற்ற தாயினும் மேலாக வருந்துவார் வள்ளல் பெருமானார். சிறுவயதிலிருந்தே வள்ளல் பெருமானார் நோயினால் வாடியவர்களை கண்டால் அது தனக்கு உண்டானது போல தயவால் வாடி நிற்பார். இறைவனின் திருவருளை கொண்டு அவர்கள் குறையை தீர்த்து வைப்பார். தீராத நோய்க்கு தீர்வு பெருமானே என்று மக்கள் அவரை நாடி வர ஆரம்பித்தனர். தம்மை நாடி வருபவர்களிடத்து மட்டும் அல்லாது தன் பார்வையில் படும் நோயாளிகளிடத்தும் வலிந்து சென்று வருத்தம் தீர்ப்பார். பிணி, பயம் முதலிய மற்ற ஏதுக்களால் ஜீவர்களுக்கு துன்பம் நேரிடில் அத்துன்பங்கள் தங்களால் நீக்கத்தக்கவைகளாகில் நீக்க வேண்டும் என்பது வள்ளலார் வாக்கு. ஒரு நாள் சாலையில் உள்ளாருள் 11 பேர் சித்திர மாதத்திய வெப்பத்தால் சுரமடைந்தனர். அவர்களின் வருத்தம் கண்ட பெருமானார், அப்பா, சுரத்தை எனக்கு கொடுத்து விடுகிறாயா என்று ஒவ்வொருவரையும் கேட்டுக்கொண்டே சென்றார். அவர் கேட்டவர்களிடத்து எல்லாம் சுரம் நீங்கிக் கொண்டே வந்தது. ஓர் அறைக்குள் சென்று அனல்மயமாய் நின்றார். அனைவரின் சுரத்தையும் தான் வாங்கி கொண்டார். சிறிது நேரத்தில் சுரத்தை உதறி தள்ளியது போல் சாதாரணமாய் வெளியே வந்தார். பெருமானாரின் கட்டளைப்படி ஜீவகாருண்ய திருக்கோவிலான தர்மசாலையை வலம் வந்தும் நோய்களை போக்கிக் கொண்ட நேயர்கள் பலர். இன்றும் அன்பர்கள் பலர் தர்மசாலையை வலம் வந்து நோய்களை நீக்கிக் கொள்கிறார்கள், தம் குறைகளை தீர்த்து கொள்கிறார்கள். வைத்தியசாலையும் பாடசாலையும் வள்ளல் பெருமானாரால் தர்மசாலையில் இன்றும் நடத்தப்பட்டு வருகிறது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து.
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.